அனைவருக்கும் வணக்கம். நான் Win Elango. நம்ம இப்போது தொப்பூரில் தாங்க இருக்கிறோம். அதாவது தருமபுரி சேலம் மாவட்டத்தை இணைக்கக்கூடிய இந்த தொப்பூர் கணவாய் மலைப்பகுதியில் தான் இருக்கிறோம். இந்த தொப்பூர் கணவாய் மலைப்பகுதியில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பித்து தொடர்ந்து நடந்து வந்துட்டுருக்குது. அதனுடைய பதிவு நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே கொடுத்துருந்தோம். தற்பொழுது இந்த பகுதியில் தூண்கள் அமைப்பாங்க இல்லையா, அதாவது பில்லர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு ஐந்து ஆறு அல்லது ஆறு இடங்களில் பில்லர் வந்து பார்த்திங்கன்னா அடித்தளம் அமைத்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகள் வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றின ஒரு சிறிய பதிவு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக பார்க்கலாம். என்ஹெச் நாற்பத்தி நான்கு க கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சாலை தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய மிக நீண்ட நெடுஞ்சாலையில் ஒன் நெடுஞ்சாலை, அதாவது மிக நீண்ட நெடுஞ்சாலை இது ஒன்று தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு அறநூற்றம்பது கிலோமீட்டருக்கு மேலே இந்த சாலை வந்து நீளுது. கன்னியாகுமரியில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒசூருக்கு தாண்டி கர்நாடகா எல்லையில் முடியுது. அந்தளவுக்கு மிக நீளமான ஒரு சாலை. இந்த சாலையில் இந்த தொப்பூர் கணவாய் பகுதிங்கிறது கிட்டத்தட்ட மிகவும் ஒரு பெயர் பெற்றது. எதுக்குன்னா ஃபாரஸ்ட்டில் இருக்கிறது ஒன்று, அதுக்கு அடுத்ததான் இங்கே அடிக்கடி விபத்து நடக்கும் இல்லைங்களா, அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்களால் அறியப்பட்ட ஒரு பகுதியாக இந்த தொப்பூர் கணவாய் மலைப்பகுதிகள் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கூட ஒரு பில்லர் வந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தது அந்த பழைய பாலம் இருக்கு இல்லைங்க, அந்த பழைய பாலத்துக்கிட்ட தான் அடிக்கடி விபத்துகள் வந்து நிறைய ஏற்படும். அந்த பாலம் அவ்வளோதான், இனிமே உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்பட்டாங்க அப்படின்னா மேலே தான் நம்ம வந்து பயணம் செய்வோம். ஆனால் அது இன்னும் காலங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது அல்லது முப்பதில் தான் இந்த பாலங்கள் வந்து முடிவடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ இயற்கை சூழல் ஒத்துழைச்சால் காலமும் நேரமும் நமக்கு ஒத்துழைச்சிச்சு அப்படின்னா விரைவாக கூட முடிவதற்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். அதே போல் இந்த பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த பகுதியிலெல்லாம் அந்த பெட்ரோல் பங்க் சைடெலாம் பார்த்திங்கன்னா சர்வீஸ் ரோடு, அதாவது மேம்பாலம் போயிடுச்சுன்னா கீழே சர்வீஸ் ரோடு இருக்கணும் இல்லைங்களா, அதற்காக சர்வீஸ் ரோடு அமைக்கிற பணிகள் இங்கே பாருங்கள், ஜல்லியெல்லாம் கொட்டி தார் சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகள் நடந்து வந்துட்டுருக்கு. இது வந்து கீழே அந்த இடதுபுறம் தென்னை மரம்லாம் தெரியுது பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல ஒரு பெரிய ஆறு மாதிரியே ஒன்று ஓடும். அந்த ஆற்றை ஒட்டி நிறைய மக்கள் வந்து ஆக்கிரமித்து வச்சுருந்தாங்க. அந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாத்தையும் அகற்றிட்டு அந்த பகுதியில் இப்போ தார் சாலை அமைக்கக்கூடிய பணிகள் வந்து நடந்து வந்துட்டுருக்கு. அதாவது சர்வீஸ் ரோடு இது போட்டால் தான் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பில்லர்கள் அமைக்கக்கூடிய குழியெல்லாம் நோண்டி வேலை செய்கிறது வசதியாக இருக்கும். ஏன்னா இப்போ குழியை நோண்டிட்டாங்கன்னா அப்புறம் வண்டிக்கு போகிறது வரத்துக்கு வசதி இருக்காது இல்லைங்களா? அதனால இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இரு புறங்களிலும் சாலை அமைச்சு அதுக்கப்புறமா வந்து நடுவில் வந்து இந்த தூண்கள் அமைக்கக்கூடிய பணிகள் வந்து செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதோ நம்ம இப்போ தொப்பூர் இந்த இடதுபுறம் போனால் ஊருக்குள்ளே போவோம். நம்ம இப்போ இடதுபுறம் போகலை, அப்படியே நேராக இந்த பக்கம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா தொப்பூர் இந்த பக்கம் சேலம் பக்கம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் தூண்கள் வந்து ஒரு மூன்று அல்லது நான்கு தூண்கள் வந்து ஏற்றிட்டாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை விரைவாக நடந்து வந்து கொண்டே இருக்கிறது. கூடிய விரைவில் இந்த பணிகளை பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற பல பதிவுகளை பார்ப்பதற்கு தெரிந்து கொள்வதற்கும் நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.